Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை குழம்பு ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். முட்டையை முழுசாக அப்படியே சேர்க்காம முட்டையை உடச்சி ஊற்றி இந்த குழம்பை நம்ம செய்ய போகிறோம். இது எல்லாருமே கேட்டு ஆசையாக விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் நல்ல ஒரு அசத்தலான டேஸ்ட்டில் இருக்கும். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கட்டி கொடுக்கும்போது கூட இந்த மாதிரி டேஸ்டான முட்டை குழம்பு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சாறு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்க்கணுங்கிறது வெறும் ஆப்ஷனல் மட்டும்தான். முந்திரி பருப்பு சேர்த்து மசாலாவில் அரைக்கும் போது குழம்புக்கு நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான். உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். அவ்வளோதான். இப்போ சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். அவ்வளோதான். இப்பொழுதைக்கு இந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரியட்டும். அடுத்ததாக இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டத்தையுமே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். ஒரு முறை வதக்கி விட்டுட்டு இதில் இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸாக வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த பேஸ்ட்டை ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ரெண்டு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த மிக்சி ஜாரையும் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதே ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்குங்க. அவ்வளோதான். இதில் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறதில்ல. சிம்பிளாக வீட்டில் உள்ள மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது மட்டும் சேர்த்தா போதும். ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் முட்டை குழம்பு. அவ்வளோதான். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா குழம்புல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கின பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா கொதித்து வரட்டும். அப்போது இதில் நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு அழகாக மேலே வர ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்த பிறகு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இப்போ குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. மசாலாலாம் சேர்க்கும் போதே உப்பு சேர்த்துருங்க. உப்பு அப்பொழுதைக்கு நான் சேர்க்காததுனால நான் இந்த சமயத்தில் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்த உடனே அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு முட்டையெல்லாம் அதில் சேர்த்துடலாம். முட்டை சேர்க்க போகிறப்ப அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் முட்டை வந்து வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். முட்டையை குழம்புல உடச்சிட்டு சேர்க்கறதுனால இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் தான் நான் முட்டையை உடச்சிட்டு மெதுவாக ஃபஸ்ட்டு வெள்ளைக்கருவெலாம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக மஞ்சக்கருவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு முட்டையை சேர்த்து காமிக்கிறேன் பாருங்கள். குழம்புல சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மெதுவாக வெள்ளைக்கருவெலாம் முதல்ல குழம்புக்குள்ளே சேர்த்துட்டு மெதுவாக மஞ்சக்கருவை சேர்த்துக்கங்க. அப்போ தான் மஞ்சக்கரு உடையாமல் குழம்புல முட்டை வந்து முழுமையாக வெந்து லாஸ்ட்டாக எடுக்கும்போது முட்டை அப்படியே கொத்தாக முழுமையாக வரும். முட்டையை டக்கு டக்குன்னு சேர்த்துட்டிங்கன்னா மஞ்சக்கரு உடஞ்சி முட்டை ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு நமக்கு லாஸ்ட்டாக முட்டை எடுக்கிறதுக்கே ஒழுங்காக வராது. அவ்வளோதான். இப்போ நான் மொத்தமாக இதில் ஒரு ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த முட்டை எல்லாமே நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இந்த பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் முட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முட்டை எல்லாமே வெந்து எண்ணெயெல்லாம் எவ்வளோ சூப்பராக மேலே பிரிஞ்சு அழகாக வந்திருக்கு. இதில் வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூவி விட்டுக்குங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப நல்லா கலந்து விட்டுறாதீங்க, முட்டை எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக இந்த நம்ம சேர்த்துருக்க கொத்தமல்லியை வாசனைக்காக குழம்புல லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்குங்க. சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. இப்போ நம்ம சேர்த்த எல்லா முட்டையுமே பர்ஃபெக்டாக உடையாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதே போல் தான் எல்லா முட்டையுமே பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, குழம்புமே ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.